மக்களுக்கு சொல்லக்கூடாது. பாராட்டி போற்றி வந்த பழம லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் எரியிடுவார் என்ற அற்புதமான வரியை சொந்தக்காரனுக்கு தானே தலைவர் கலைஞருடைய எண்ணத்திற்கேற்ப சாலை ஓரத்தில் வேலையற்றவர்கள் வேலையற்றவர்களின் விபரீத எண்ணங்களை போக்குவதற்காக நாமெல்லாம் இந்த மண்ணிலே இந்த இனத்துக்காக மொழிக்காக பண்பாடு காப்ப போராட வேண்டும் என்று குரல் கொடுத்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய நினைவு நாளில் காஞ்சியிலே அண்ணன் பிறந்த மண்ணில் திருடர்கள் ஜாக்கிரதை என்ற மிக சிறப்பான ஒரு தலைப்பில் வள்ளுவரையும் வள்ளலாரையும் காப்போம் என்ற உறுதியோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய மிக சிறப்பான உரையை பதிவு செய்ய இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் இந்த பூபாகத்தில் அற்புதமான ஒரு நாத்திகராக, துல்லியமான ஒழுக்க சீலராக இன்றைக்கு உணர்வோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னத தலைவர் ஆசிரியர் பெருந்தகையா வீரமணியார் அவர்கள் இன்னும் சில நேரத்தில் இங்கே வர இருக்கிறார்கள். இந்த அரங்கத்துக்கு மேல யாருன்னா இருந்தாங்கன்னா வெளியில இருந்தவங்களாம் உட்கார சொல்லுங்க. வெக்கப்படுறான், ரொம்ப பேர் உட்காரவே மாட்டான். இப்போ நம்ம எங்கன்னா போனா கூட உட்காரு உட்காருன்னு சொல்லுவான், நம்ம உட்கார தெரியாத மாதிரியும் ரொம்ப இதெல்லாம் நமக்கு ஒழுக்கம். ஐயா அவர்கள் சொன்னது போல் நேரத்தோடு வர வேண்டும், முறையோடு அமர்ந்து எல்லாருக்கும் தெரியும் எல்லா செய்தியும் இருந்தாலும் நாம் ஏன் உட்காரன்னு சொன்னா அந்த நிகழ்வுக்கு நான் வலு சேர்க்க வேண்டும். அதுக்காக தான் அஞ்சு மணின்னு போட்டா நான் அஞ்சு மணிக்கு இருக்கையில வந்து உட்காந்துட்டேன். ஐயாவை பார்த்துட்டு வந்து இங்க வந்து உட்காந்துடணும். அந்த ஒழுக்கம் நம்ம கிட்ட வரணும். பொதுவா அப்படியே வர்றது, புகைப்படம் எடுக்கிறது, அப்படியே போயிடுற வந்து மாதிரி கணக்கு அவங்களுக்கு அதெல்லாம் இருக்கக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய செய்தி. நம்முடைய தோழர்களை விட மாற்று கருத்து தோழர்கள் அடிக்கடி இங்கே சாலையிலே வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எப்போ இந்த நிகழ்ச்சி என்ன நடக்கும், என்ன சொல்லுவாங்கன்றதுக்காக வந்ததும் போனதுமாக இருந்து கொண்டிருக்கார். என்ன வெங்கட்ராமன்? ஆஹ் நிரம்ப கருத்துகள் இன்றைக்கு நாம் கருத்துக்களை சொல்ல வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பத்து நாளைக்கு வந்த செய்தியை இன்னைக்கு மருவி போயிருக்கு. ஒரு நூற்றாண்டு செய்தியை அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் கொலைக்கிறான், கண்டது மட்டும்தான் பேசுறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உண்மை வரலாறுகளை திராவிடர் கழக கூட்டம் என்பது வந்துட்டாரா? ஒரு கருத்துக்களை சொல்லுவது என்பது ஆதாரபூர்வமாக சொல்ல வேண்டும், அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். ஒண்ணு மிக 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 கேவலமாக போய்கொண்டிருக்கிறார். ஐயா சொன்னது போன்று படிப்பு என்பது கூட, அந்த கல்வி என்பது தாறுமாறாக துல்லியமாக அந்த உணர்வுபூர்வமான செய்திகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வுக்கேற்பத்தான் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடக்கின்றன. இல்ல, நமக்கு கிடைத்த பெருமை, பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த மண்ணில் அண்ணனுடைய நினைவு நாளில் ஐயா அவர்களே இங்கே வந்திருந்து இந்த நிகழ்ச்சியிலே இந்த திருடர்கள் ஜாக்கிரதை நாம் பார்த்திருப்போம். எல்லா இடத்துலயும் தெரு தெருவா நம்ம சுத்தும் போது நாய்கள் ஜாக்கிரதைன்னு தான் வந்து போர்டு போட்டிருக்காங்க. நாய்கள் ஜாக்கிரதை தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களை உள்பட அடங்கும் அதுல. ஆனா இன்னைக்கு திருடர்கள் ஜாக்கிரதை. இப்ப சைனா போறவனே மேலு, பிக்பாக்கெட் அடிக்கிறவனே மேலு, பொருள்களை களவாடுவது என்பதை விட கருப்பொருள்களை கருத்துக்களை திருடுகிறார்கள், உன்னதமான செயல்பாடுகளை திருடுகிறார்கள் என்ற ஒரு அற்புதமான தலைப்பு. இந்த தலைப்பில் ஐயா பேசணும், நம்ம கேட்கணும். அது ஒரு பெரிய செய்தி. வள்ளலாரை பற்றி சொல்லும் போது நம்ம தோழர்கள் சொல்வார்கள், வாடிய பயிரையெல்லாம் கண்ட போதெல்லாம் வாடினேன்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினீர். அவர் வந்து சமய சதீஸ்வரத்தை எல்லாம் அனைத்து செய்திகளையும் அவர் பேசியிருக்கிறார். அவர் புகழ்ந்து அதை பாடியிருக்கிறார். எது எது தேவையில்லையோ அது இகழ்ந்து பாடியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அந்த பெயரை சுத்த சன்மார்க்க சங்கத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இருப்பதை கண்டுதான் ஐயா அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் ஒரு நிகழ்விலே பேசும் பொழுது வள்ளலாரையும் வள்ளுவரையும் திருட பார்க்கிறார்கள் என்று அவர் சொன்ன மாத்திரத்திலேயே அந்த தலைப்பிலேயே அண்ணாவுடைய நினைவு நாளில் தாய் கழகத்தினுடைய வழிகாட்டி மிக சிறப்பான திராவிட தத்துவத்தை இன்றைக்கு மிக சரியாக புரிந்துணர்வை கண்ட ஆசிரியர் ஐயா அவர்கள் அந்த தலைப்பை இன்றைக்கு எடுத்து இங்கே பேசியிருக்கிறார்கள். நம்ம தோழர்கள் எல்லாம் எப்பொழுதும் ஐந்து மணிக்கு என்று சொன்னால் ஒரு மணி நேரம் பொதுவாக அவங்களே எடுத்துவாங்க, ஆறு மணி தான் தலைப்பு. ஆனா நம்ம நிகழ்வுகள்லாம் குறித்த நேரத்திலே குறித்த செய்திகளோடு அதை முடிக்கக்கூடிய பாங்கு எப்பவுமே திராவிட கழகத்துக்கு உண்டு. ஒரு நேரத்திலே சாதாரண கூட்டங்கள் வாங்க வந்து
தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தென்பாண்டி வேந்தர் பெரியார், ஈரோட்டில் வேந்தர் பெரியார், சிறை கற்ற சிறை மேதை பெரியார், பெரியார் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, டாக்டர் வீரமணி, டாக்டர் வீரமணி, இடஒதுக்கீட்டு நாயகர் வீரமணி, இடஒதுக்கீட்டு நாயகர் வீரமணி, போர்ப்படை தளபதி வீரமணி, போர்ப்படை தளபதி வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, டாக்டர் வீரமணி, தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், எட்டாண்டு ஏட்டல் பெரியார், சிறை கட்ட சிறை வரவு பெரியார், பெரியார், பெரியார்.
தந்தை பெரியார், அருவுலக ஆசான் பெரியார், கந்தாரி வேந்தன் பெரியார், தமிழனுக்கு தன்மானத்தை ஊட்டிய பெரியார், அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, ஆரிய மாலை எழுதிய அறிஞர் அண்ணா, ஆரிய மாலை நூல் என்ற அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், பகுத்தறி பகலவன் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி.
ஐயா அவர்கள் வந்திருக்கார்கள். நீங்க அமைதி காத்து இருக்கையில் அமருமாறு வேண்டிக் கொண்டு செல்வோம். காஞ்சியில் இன்றைக்கு எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் போற்றத்திற்குரிய உத்தரவு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் சுந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய காஞ்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய செந்தமிழ்ச்செல்வர் சிவனுடைய பெயரன், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மாணவரணியுடைய செயலாளர் போற்றுதற்குரிய சி எம் பி எழிலரசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு நீங்கள் அனைவரும் முழுமையாக ஒத்துழைப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வோம். இருக்கையில உட்காருங்க, உட்காருங்க நல்லா எல்லாரும் வந்து வெளியில இருந்தவங்களாம் உட்கார சொல்லுங்க, வர சொல்லுங்க, வெளியே உள்ள வந்துருங்க, எல்லாரும் அரங்கத்துக்கு வாங்க. மிக சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெறக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு சிறப்பு விருந்தினர்கள் அழைப்பாளர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிற காரணத்தினால் என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரையும் வரவேற்று காஞ்சி மாநகர திராவிடர் கழக தலைவர் மாணவர் நா. சிதம்பரநாதன் அவர்கள் வரவேற்று உரையாற்றுவார்கள்.
தந்தை பெரியார் வாழ்க, தமிழ் வாழ்க. பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊரில் இன்று நமது தமிழர் தலைவர் ஐயா பெரியாரின் கொள்கைகளை உலகமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும், பகுத்தறிவு பகலாக காட்சி தந்துக் கொண்டிருக்கும் தமிழர்களின் வாழ்விற்காக, தமிழர்களின் நலனுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் ஆசிரியர் ஐயா அவர்களை வருக வருக என காஞ்சி நகர திராவிட கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள காஞ்சி மாவட்ட திராவிடர் கழக தலைவர் ஆ முரளி அவர்களையும், காஞ்சி நகர திராவிட கழகத்தினுடைய மாவட்ட காப்பாளர் மரியாதைக்குரிய திராவிட கொள்கையில் திளைத்து திராவிட கழகத்தை காஞ்சிபுரத்தில் வளர்த்த முதுபெரும் பெரியார் தொண்டராக இருந்த டி ஏ ஜி அவர்களுடைய மகன் டி ஏ ஜி அசோகன் ஐயா அவர்களே, செய்யாறு மாவட்ட தலைவர் ஐயா ஆ இளங்கோவன் அவர்களே, ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் சு லோகநாதன் அவர்களே, தாம்பரம் மாவட்ட தலைவர் ப முத்தையன் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஆ செந்தியன் அவர்களே, காஞ்சி மாவட்ட செயலாளர் டி இளங்கோவன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் மு அருண்குமார் அவர்களே, காஞ்சி மாவட்ட காப்பாளர் ச வேலாயுதம் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் ஆ மோகன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் we Govindaraj அவர்களே, மாவட்ட மகளிர் அமைப்பாளர் ஆ ரேவதி அவர்களே, மாவட்ட செயலாளர் பகுத்தறிவாளர் கழகம் ஆ உ ஸ்ரீதர் அவர்களே, மாநகர தலைவர் பகுத்தறிவாளர் கழகம் கே பிரபாகரன் அவர்களே, பகுத்தறிவாளர் கழகம் மாநகர செயலாளர் கே சின்னத்தம்பி அவர்களே, வாலாஜாபாத் ஒன்றிய அமைப்பாளர் என் செல்வம் அவர்களே, காஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ் செல்வர் மாணவிகு சி வி எம் அண்ணாமலை அவர்களின் வழித்தோன்றலான தொலைக்காட்சி விவாதங்களில் டிபேட்டுகளில் பங்கு கொண்டு எதிரிகளை திக்குமுக்காட செய்யும் எனது அருமை சகோதரரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான C V M P Ezhilarasan M L A அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் உரத்தநாடு ஐயா இரா குணசேகரன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் திராவிட கழகத்தின் we Panneerselvam ஐயா அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திராவிடர் கழகம் பு எல்லப்பனார் அவர்களே, தலைமை கழக சொற்பொழிவாளர் தன்னுடைய எழுத்துக்கு பின்னால் இருபத்தாறு எழுத்துக்கள் போதாது என்று பல பட்டங்களை பெற்று நமது திராவிட கழகத்தின் காஞ்சிபுரத்தின் பேருவாளாக திகழும் அன்பு சகோதரர் ப. கதிரவன் அவர்களே, காஞ்சி மாநகர செயலாளர் திமுக சி கே ஐயா நாத்திகம் நாகராசன் அவர்களே, காரை கு அருளானந்தம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் மதி ஆதவன் அவர்களே மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து தோழமை கட்சிகளின் உறவுகளே, உடன்பிறவா சகோதரர்களே, உங்கள் யாவரையும் வருக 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 என காஞ்சி மாநகர திராவிட இயக்கத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த விழாவானது பேரறிஞர் அண்ணா நினைவு நாளில் ஏன் வைக்கப்பட்டது என்பதற்காக நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். ஏனென்றால் அறிஞர் அண்ணா அவர்கள்தான் துரோகிகள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டியவர். பகுத்தறி பகலவன் ஈரோட்டு சிங்கம் ஐயா அவர்கள் காஞ்சி மாநகர மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி மகாலட்சுமி யுவராஜ் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியானது காலத்தின் கட்டாயமாக துரோகிகள் யார், திருடர்கள் யார், தமிழகத்தை உராஜ்யம் திருடர்களை பற்றி திருடரை ஜாக்கிரதை என்பதை குறித்தும் வள்ளுவரையும் வள்ளலாரையும் காப்போம் எனும் தலைப்பில் நமது ஆசிரியர் ஐயா உரையாற்ற இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அமைதியாக இருந்து கூட்டத்தை ஆசிரியர் தெளிவடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பு கூட்டத்தினுடைய தலைவர் மாணவர்கள் ஆவே.